போடா லூசு. ஐயோ ஐயோ, வாய பற.
ஏம்மா ஏம்மா ஏம்மா.
ம். சிப்பா.
First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகுலுடைய போராட்டம் தீவிரமடைந்திருக்கிறது. அதாவது வாக்கு திருடுக்கு எதிராக, வாக்கு திருட்டுக்கு எதிராக அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதை தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து இப்போ நாடாளுமன்றத்திலிருந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி மிகப்பெரிய எம்பிக்கள், மிகப்பெரிய கட்சி தலைவர்கள் எல்லாமே பேரணியாக போக போகிறாங்க. ஓட்டு திருட்டுக்கு எதிராக, ஓட்டு திருட்டு பாஜக எதை வைத்து, அதாவது தேர்தல் ஆணையத்தை வைத்து எப்படி வாக்குகளை திருடுகிறது அப்படின்றதை கண்டித்து தான் இந்த ஊர்வலம் நடக்க போகுது. ஸோ இதோட பின்விளைவுகள் என்ன ஆகும், எப்படியெல்லாம் வந்து அதாவது இந்த நாட்டில் வந்து தேர்தலில் போட்டியிட்டு ஜனநாயகன்ற பேரில் அதை மொத்தமாக தன்னுடைய அதிகார வலைக்குள்ளே இருக்கக்கூடிய அதிகார மையங்களை வைத்து எப்படியெல்லாம் திருடுகிறார்கள் அப்படின்றத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் வங்கி கொள்ளையர்களாக செயல்படுகிறார்கள். வங்கி கொள்ளை அப்படின்னா என்னென்னா, வங்கியில் மொத்த மொத்தமாக கார்ப்பரேட் கம்பெனிக்கு இவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு லோனை கொடுக்க வேண்டியது, கொடுத்துட்டு அதை லட்சக்கணக்கான கோடிகளை தள்ளுபடி செய்ய வேண்டியது. ஏற்கனவே வந்து 3.5 கோடி, 3.5 லட்சம் கோடியை தள்ளுபடி செய்தார்கள். இப்போ இந்த அரசாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 7 லட்சம் கோடிக்கு மேலே வங்கிக்கு வரா கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். யாருக்குன்னா, நீங்கள் கஷ்டப்படுறவன், கூலி வேலை பார்க்குறவன் வாங்கின டூ வீலரு, டிராக்டரு, ஆட்டோ இதுக்கு கிடையாது. மொத்தமாக கார்ப்பரேட் கம்பெனிக்கு 20,000 கோடி, 30,000 கோடி அப்படின்னு சொல்லி தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி குஜராத்திகளுக்கு அனில் அம்பானி போன்றவர்கள் பேங்க்ரப்ட் ஆகி வந்து லண்டனில் தேடிக்கிட்டு இருக்காங்க. அவர்களை இங்கே ஒழித்து வைத்து அவர்களுக்கு வந்து ரஃபேலுக்கு ஸ்பேர் பார்ட் சப்ளை பண்ணுற ஒரு சப்ளையராக மாற்றி விட்றாங்க. 10,000 கோடி லாபம் கிடைக்குது அவனுக்கு. பேங்க்ரப்ட் ஆனவனை டக்குன்னு கூப்பிட்டு ஒரு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்த போட்டு ஒரு நிமிஷம் ஒன்றும் இல்லை, ஏசி ரூம்லேயே உட்காந்துருக்க வேண்டிய எவனோ எங்கேயோ அனுப்புவான். ஆனால் இவர்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு 10,000 கோடி வந்துடும். அதே மாதிரி வங்கியில் கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய் லோனை வாங்கி எஸ் பேங்க்லேயும் ஸ்டேட் பேங்க்லேயும் வாங்கி பல்வேறு செல் கம்பெனி மேலே, செல் கம்பெனினா இல்லாத கம்பெனி மேலே இன்வெஸ்ட் பண்ணுறதா காமிச்சு அதை அப்படி வெளிநாட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. அந்த பணத்தை பூரா வெளிநாட்டுக்கு கொண்டு போய் அங்கேருந்து முதலீடாக உள்ளே கொண்டு வந்து சீட்டிங் பண்ணிருக்க அனில் அம்பானி. இப்போ போன வாரத்தில் வரலாற்றின் முதல் முறையாக நெருக்கடி காரணமாக அனில் அம்பானியை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இடி விசாரிச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஏன்னா நீங்கள் என்ன திருட்டு பண்ணாலும் ஒரு நாள் அதற்கான தண்டனையை அடைந்தே தீர வேண்டும்ன்றதை பாரதிய ஜனதா கட்சி அதை சந்தித்தே ஆக வேண்டும். மோடியும் அமித்ஷாவும் இந்த திருட்டுக்கெல்லாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ என்னென்னா, இந்த ஓட்டு திருட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கப்படுதுன்னா, 6 மாதத்துக்கு முன்னாடி இவன் எப்படா ஜெயிக்கிறாங்க, மக்கள் மத்தியில் செல்வாக்கில் மக்கள் அலை வந்து அலை அலையாக வீசுகிறது அப்படின்றது இப்போ வீசுறது. ஆனால் காங்கிரஸ் தோற்றுக்கிட்டே இருக்குது, பிஜேபி ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது. எப்படி இவர்களுக்கு எந்த செல்வாக்குமே கிடையாது. போன எலெக்ஷனில் இப்போ நம்ம இதில் தமிழ்நாட்டில் பாருங்க, நோட்டா கீழே இருந்தால் அப்புறம் 3% வந்தால் இப்போ 7%ன்றான். எப்படா இந்த கணக்கை காட்டுறாங்க அப்படின்றது தான் தோண்டி துருவ ஆரம்பித்தார்கள். தோண்டி துருவ ஆரம்பித்தா ஒரு பக்கம் வந்து என்னென்னா, வாக்குச்சீட்டு இயந்திரத்தில் சீட்டிங் பண்ணுறாங்க அப்படின்றது காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு 5 இயந்திரம் 6 இயந்திரத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இயந்திரத்தை ஃபுல்லாக பிஜேபிக்கு ஓட்டு போட்டு டக்குன்னு இயந்திரத்தை மாற்றிடுவான். அதில் என்னென்னா ஒரு 10 இயந்திரத்தை மேலே மாற்ற முடியாது ஒரு எம்பி தொகுதிக்கு. மாற்றினா கூட என்ன ஒரு 10,000 ஓட்டு, 15,000 ஓட்டு, இல்லை 20,000 ஓட்டு, 25,000 ஓட்டு சீட்டிங் பண்ணலாம். அதுக்கும் மேலே மக்கள் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா இவங்களால் ஜெயிக்க முடியாது. இப்படி தான் இந்த முறை 400 இடங்களை பிடிப்பதற்கு இவர்கள் திட்டம் போட்டார்கள். இந்த திருட்டு கும்பல் வந்து திட்டம் போட்டது. 420 20ன்னு கோடி மீடியாவில் காசை கொடுத்து கூவ வச்சான், சர்வே போட்டான். 420 ஜெயிக்குது பிஜேபி. எங்கே மண்ணாங்கட்டி மயிரை ஜெயிச்சு 330 தான் ஜெயிச்சு, சாரி 230 தான் ஜெயிச்சுது. ஸோ அப்போ வந்து இவர்கள் சீட்டிங் பண்ணுறதுக்கு திட்டம் போட்டு இதை வைத்து மக்களை நம்ப வைத்து அதை நோக்கி தங்கள் காய்களை நகர்த்துவது. மக்கள் காலவாரி விட்டால் இந்த 230 கூட இவங்க ஜெயிச்சிருக்க மாட்டாங்களே, எப்படா ஜெயிச்சாங்கன்னா தோண்ட ஆரம்பித்தாங்க ராகுல். தோண்ட ஆரம்பித்து எதிர்கட்சியெல்லாம் போனால் எலெக்ஷன் கமிஷன் லெட்டர் போட்டாங்க மெதுவாக, எப்படியா நடந்துச்சு, இதில் எத்தனை வாக்காளர்கள் சொல்லு, இங்கே எத்தனை இருக்குது, கர்நாடகாவில் எத்தனை இருக்குது, மகாராஷ்டிராவில் எத்தனை இருக்குது, டீட்டெயில் கேட்டால் அவன் என்ன பண்ணுவான், ஒரு மெயில் ஐடியா இது பண்ணி அனுப்புங்க, உங்களுக்கு வந்து சாஃப்ட் காப்பி அனுப்பி விட்றோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான், ஒரு மெயில் அனுப்புனான்னா நம்ம சிஸ்டத்தில் உட்காந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ செக் பண்ணி ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்கன்றக்கா என்ன பண்ணுறான்னா பிரிண்ட் அவுட்டை கொடுக்குறான். அந்த பிரிண்ட் அவுட் பார்த்தீங்கன்னா 7 அடி 10 அடிக்கு இருக்குது, ஹைட் இவ்வளோ இருக்குது, அந்த ரூம் ஃபுல்லாக இருக்குது ஒரு தொகுதிக்கு. இப்படி பிரிண்ட் அவுட்டை கொடுக்குறாங்க. பிரிண்ட் அவுட்டை கொடுத்தா இவங்க பிரிண்ட் அவுட்டை உட்காந்து கண்ணில் விளக்கண்ணை ஓட்டி தேடுறாங்க. 4 மாதம் ஆகுது அதை வந்து ஒரு வெரிஃபை பண்ணுறதுக்கு. பார்த்தா மிகப்பெரிய திருட்டெல்லாம் நடந்திருந்தது. இந்த 2 நாளைக்கு முன்னாடி டீட்டெயிலாக நம்ம போட்டோம். என்னென்னா, மாதேபுரான்ற தொகுதி பெங்களூரில் மத்திய தொகுதி, படித்தவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பெரும் நகரம் அது. அங்கே வந்து 6 7 இடங்களில் 6 இடங்கள் 5 சாரி 6 இடங்களில் 5 இடங்களில் காங்கிரஸ் மெகா வெற்றியப்படுது. ஒரு இடத்துல பிஜேபி 40,000 ஓட்டு லீடிங்கில் ஜெயிக்கிறான். இங்கே தான் பிடிக்கிறாங்க. பிடிச்சது என்னடா இது, இந்த எப்படி ஒரு சிட்டிக்குள்ளே, இப்போ சென்னை நகருக்குள்ளே இருக்கிற தொகுதிகளில் பூராமே திமுக ஜெயிக்குது, ஒரு இடத்துல பிஜேபி வந்து பிடிச்சிக்கிட்டு ஜெயிக்குது அப்படின்னா எப்படி அப்படின்னு சொல்லி கணக்கு எடுத்து பார்த்தா பூராமே சீட்டிங், வீடு சீட்டிங், வீட்டு நம்பர் சீட்டிங், பேர் சீட்டிங், பேரே கிடையாது, ABCD அப்படின்னு ஒரு பேர், அவருக்கு 3 இடத்துல ஓட்டு, ஒரே அட்ரஸ். இப்படிலாம் நம்ம பார்த்தோம் 2 நாளைக்கு முன்னாடி. இது வந்து கண்டுபிடிச்ச உடனே எலெக்ஷன் கமிஷன் கொந்தளிச்சு போய் என்ன பண்ணிட்டான்னா, பெங்களூர் இது கர்நாடகாவுடைய எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் இருக்குல்ல, அதையும் முடக்கி விட்டான். கேட்டால் அது வந்து ஏதோ இதாக எவனோ ஹேக் பண்ணிட்டான்ட்டான், போய் சொல்லிட்டான். அடுத்து மகாராஷ்டிரா கையில் இருந்து மகாராஷ்டிராவே இந்த மாதிரி பண்ணிட்டான். அப்போ எவ்வளோ பெரிய சீட்டிங் பாருங்கள், தேர்தல் ஆணையம் எவ்வளோ பெரிய திருட்டு வேலையை செய்திருக்கிறது என்பது தான் ராகுலுடைய கூற்று. உடனே நீ இதுக்கு பதில் சொல்லி ஆகணும்னு, அப்போ தப்பாக இருந்தால் என் மேலே நடவடிக்கை எடு அப்படின்னு சொல்லி ராகுல் வந்து லெட்டர் கொடுக்கணுன்றாங்க. எதுக்குன்னா எல்லாமே இவங்க ஆள் தான், எல்லா இடத்துலையும் லீகலாகவும் என்ன ஆள் வச்சுருக்கான், எலெக்ஷன் கமிஷனில் வச்சுருக்கான். அப்போ ராகுல் தான் தப்பு அப்படின்னு சொல்லி இவனா தண்டனை கொடுத்து நீ எலெக்ஷன்லேயே நிற்க முடியாதுன்னு ஆக்குறதுக்கு ஒரு பிட்டை போடுறாங்க. எவ்வளோ சீட்டிங் பண்ணுறாங்க பாருங்க. இப்போ இந்த திருட்டு கும்பல் என்ன பண்ணுதுன்னா, இப்படி தான் மத்திய பிரதேசத்தில் ஜெயிச்சு, மத்திய பிரதேசத்தில் இந்த முறை ஜெயிச்சிருக்கான். போன முறை யார் ஜெயிச்சான்னா காங்கிரஸ் ஜெயிச்சது. ஒரு வருஷம் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க ஆட்டையை போட்டு ஆட்டையை கலைச்சு கட்சி உள்ளே இருக்கவனை தூக்கி இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஸோ அப்புறம் மீண்டும் மக்கள் எப்படி அவனுக்கே ஓட்டு போடுவான்? பார்த்தா மெஜாரிட்டியில் ஜெயிக்கிறான். ஸோ இப்படி வந்து எல்லா வகையிலையும் இப்போ மகாராஷ்டிரா எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மூணாவது இடத்துல நாலாவது இடத்துல இருந்த கட்சி என்ன பண்ணுறான்னா, சிவசேனாவை உடைச்சு, அது இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ அதிமுகவை உடைச்சு தினகரனுக்கு தூக்கி ரெட்டலையை கொடுத்தா என்ன ஆகும்? எடப்பாடியை டீலில் விட்டா அப்போ ரெட்டலைக்கு ஓட்டு போடுறவன் ரெட்டலைக்கு தான் போடுவான். அப்போ அவர் கணிசமான வாக்கு ஒரு 30% ஏடிஎம்கே விழுதுன்னா அதில் ஒரு 14%னாலும் ரெட்டலைக்கு விழுகும் இல்லையா? அப்போ அந்த 14% பிஜேபிக்காரன் அங்கே வச்சிருந்த 12% செட்டாக 28% ஆச்சு ஜெயிச்சிடறான். அதே மாதிரி இது ஒருத்தனை மட்டும் சீட்டிங் பண்ணி ஜெயிக்கல, சிவசேனாவை ரெண்டாக உடைச்சு அதில் ஒரு குரூப்பை சேர்த்துக்கிறான். நான் என்சிபியை உடைச்சு அவங்க மருமகனை தனியாக உடைச்சு அந்த சிம்பிளை மருமகனுக்கு கொடுத்து, எது கட்சி ஆரம்பித்த அந்த சின்னத்தை கண்டுபிடித்த சரத்பவார் உயிரோடு இருக்கார், அவர் கட்சியை உடைச்சு அவர் மருமகனுக்கு தான் அந்த சின்னம்னு சொல்லி மாற்றி விட்டு அந்த சின்னத்தை தூக்கிட்டான். அதை தான் இப்போ தமிழ்நாட்டில் செய்ய போகிறான் பாமக. ராமதாஸை டம்மி பண்ணிவிட்டு கட்சி ஆரம்பித்தவர் ராமதாஸ், கட்சியை வளர்த்தவர் ராமதாஸ், போராட்டங்கள் செய்தவர் ராமதாஸ், கட்சிக்கு ஒரு அடையாளமாக இருப்பவர் ராமதாஸ், அவரை அது ஓரம் தள்ளி விட்டுட்டு அன்புமணிக்கு சின்னத்தை கொடுத்து அன்புமணி தான் தலைவர் ஆக்கி விட்டுறாங்க. இங்கே ஆக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா தரப்புலையும் இதே மாதிரி அங்கே ஆக்கி விட்டாங்க. அந்த பாணியை தான் எல்லா இடத்துலையும் கையாளுறாங்க. ஒரு கட்சியை ரெண்டாக உடச்சி டம்மி பீஸுகளுக்கு வந்து அந்த சிம்பலை கொடுத்து அவர்கள் தான் பெரிய ஆள் மாதிரி கோடி மீடியா வச்சு ஃபோக்கஸ் பண்ணி அப்படியே கட்சியை உடச்சி அந்த கும்பலை அப்படி இவங்க கையில் வச்சுக்கிட்டு அந்த கட்சியை காலி பண்ணிடுவாங்க. இவங்க ஜெயிச்சிருவான், கடைசியில் பிஜேபி ஆட்சிக்கு வந்துடும். இப்படி தான் மகாராஷ்டிராவில் செஞ்சால். ஏன்னா இதுதான் வந்து அமித்ஷா டெக்னிக். அது ஏன்னா திருட்டுக்கு ஒரு டெக்னிக்கு, அதுக்கு ஒரு தலைவன் அது அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா போலி வாக்காளர்களை உருவாக்கி ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டான் மிரட்டி. இப்போ வந்து இல்லாத வீட்டுக்கு அட்ரஸை போட்டு ஒருத்தர் பேர்லாம் ABCDHFA இப்படின்னு ஒரு பேர், அது அவன் அட்ரஸ் என்னடானா நம்பர் 0 இப்படின்னு போட்டு தேர்தல் ஆணையம் அவனுக்கு ஐடி கார்டும் கொடுத்துருக்கு, அவன் வாக்களிச்சிருக்கான் அப்படின்னா அப்போ எவ்வளோ பெரிய திருட்டு, எவ்வளோ பெரிய சீட்டிங் பாருங்க இது. இதை முறியடித்து இவர்களை இதோட காலி செய்வதற்காக தான் தீவிரமாக எதிர்க்கட்சிகள் களம் இறங்கி இருக்கின்றன. இதற்கு ஒரு முடிவு வந்தே ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த இன்னைக்கு நடக்கிற ஊர்வலம் வந்து உலகம் பூரா போய் சேரும். ஏன்னா தேர்தல் ஆணையம் சீட்டிங்கு, தேர்தல் ஆணையம் இவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது, இவங்க சீட்டிங்காரங்க, தேர்தல் ஆணையத்தை வைத்து திருடுறான் அப்படின்றது உலகம் பூரா செல்லும் போது மோடிக்கான அந்த அந்த திருட்டு இது வந்து தெரிஞ்சு போயிடும். உலகம் பூரா தெரிஞ்சு போய் அசிங்கமாயிரும். வெளியில் போனால் எவனும் மதிக்க மாட்டான். சர்வதேச தலைவர்னு இவங்க பீலா விட்டாங்க இல்லை, இது பூரா நாசமாயிரும். திருட்டு சர்வாதிகாரி அப்படின்ற மாதிரியான ஒரு பேரை நீங்கள் உலகம் பூரா பரப்பி விட்டுருவாங்க. டோட்டலாக இவர்கள் இதோடு அழிந்து போவார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தொடங்கிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த போராட்டம் தீவிரமடைய வேண்டும். நாடு முழுவதும் மு.க. ஸ்டாலின் கூட ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார். தமிழ்நாட்டிலேருந்து ராகுலுக்கு முதல் ஆதரவு நாங்கள் தான், இந்த மாதிரி திருட்டை நம்ம வந்து அழித்தே தீர்வோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கு. எல்லா நாளும் ஒரே மாதிரி போயிடாது, திருடர்கள் பொழைத்து விட முடியாது. என்றைக்கா ஒரு நாள் சிக்கி தான் ஆகணும். நீதிமன்றத்தை கொண்டு போய் சேர்த்து அவனை உள்ளே வச்சு தான் ஆகணும். நீதிபதிகள் சில பேர் உடந்தையாக இருந்திருக்கலாம், இருந்தாலும் எல்லா நீதிபதிகளும் அப்படி இல்லை. அவர்கள் வந்து இப்போ தெய்வங்கள் போன்ற நீதிபதிகளும் இருக்கிறார்கள். அவர்கள் கையில் இது போகும்போது இவர்கள் அழிந்தே தீருவார்கள், திருடர்கள் யாராக இருந்தாலும் அப்படின்றத நம்ம சொல்லிக்கிறோம். மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.